சந்திர கிரகணம் இரண்டாயிரத்து இருபத்தைந்து. நாள் செப்டம்பர் ஏழு மற்றும் எட்டாம் தேதி. நேரம் இரவு ஒன்பது ஐம்பத்து ஆறு மணிக்கு தொடங்கி நள்ளிரவு ஒன்று இருபத்தாறு மணி வரை. கிரகணம் தொடங்கும் நட்சத்திரம் சதயம். கிரகணம் முடியும் நட்சத்திரம் பூரட்டாதி. கிரகணம் நிகழும் ராசி கும்பம். கிரகண சாந்தி செய்ய வேண்டிய நட்சத்திரங்கள் சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, புனர்பூசம், விசாகம். கிரகண சாந்தி செய்ய வேண்டிய ராசிகள் மிதுனம், கடகம், துலாம், விருச்சிகம், கும்பம், மீனம். மேற்கண்ட ராசி நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் கிரகண சாந்தி செய்து கொள்வது நல்லது. கிரகண வகை பூரண சந்திர கிரகணம், அதாவது முழு சந்திர கிரகணம். சந்திர கிரகண நாளில் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது என இனி காணலாம். சந்திர கிரகணம் எப்படி நிகழ்கிறது? சூரியன், பூமி மற்றும் சந்திரன் அனைத்தும் ஒரே நேர்கோட்டில் வரும்போது, அதாவது பூமி சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில் வரும்போது சந்திர கிரகணம் நிகழ்கிறது. அப்போது பூமியின் நிழல் சந்திரனின் மீது விழுகிறது. இதனால் சந்திரன் இருண்டு விடுகிறது அல்லது சிவப்பாக தோன்றுகிறது. இது ஒரு முழு நிலவின் போது மட்டுமே ஏற்படும் ஒரு வான்மண்டல நிகழ்வாகும். கிரகணம் முழுமையடையும் போது, அதாவது பூமியின் நிழல் சந்திரனை முழுவதுமாக மறைக்கும் போது, பூமியின் வளிமண்டலத்தின் வழியாக செல்லும் சூரிய ஒளி பூமியின் நிழலில் உள்ள சந்திரன் மீது படும். அப்படி படும் இந்த ஒளி சிவப்பாக மாறி சந்திரனை சிவப்பு நிறமாக ஒளிரச் செய்கிறது. இதனால் சில சமயங்களில் சந்திரன் சிவப்பு நிலவு போல தோன்றும். இந்த செப்டம்பர் ஏழாம் தேதி இரவு நிகழும் இந்த கிரகணமும் நிலவை சிவப்பு நிலவாக காண்பிக்கப் போகும் ஒரு முழு சந்திர கிரகணம் என்பது குறிப்பிடத்தக்கது. சந்திர கிரகணம் எப்போது நிகழ்கிறது? இது இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு நிகழும் மூன்றாவது சந்திர கிரகணமாகும். இது செப்டம்பர் ஏழாம் தேதி இரவு ஒன்பது ஐம்பத்தாறுக்கு தொடங்கி நள்ளிரவு ஒன்று இருபத்தாறு மணிக்கு கிரகணம் முடிவடைகிறது. இதற்கடுத்து இந்த ஆண்டில் கடைசியாக நிகழப்போகும் பகுதி சந்திர கிரகணம் செப்டம்பர் இருபத்தொன்றாம் தேதி நிகழ்கிறது. கிரகண தோஷம். பஞ்சாங்க கணக்கீடுகளின்படி இந்த ஆண்டு முழு சந்திர கிரகணம் இந்தியாவில் தெரியும் என்பதால் கிரகணம் தொடங்குவதற்கு சுமார் ஏழு மணி நேரத்திற்கு முன்பாகவே தோஷ காலம் தொடங்குகிறது. அதனால் கோவில்களில் கிரகணம் தொடங்குவதற்கு முன்னதாகவே நடை அடைக்கப்பட்டு கிரகணம் முடிந்த பிறகு, அதாவது செப்டம்பர் எட்டாம் தேதி அதிகாலையில் கோயில்கள் அனைத்தும் சுத்தம் செய்யப்பட்டு பரிகார பூஜைகள் முடிந்த பிறகுதான் பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ய அனுமதிக்கப்படுவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. கிரகண தோஷ பரிகாரம். ஆவணி மாதம் பௌர்ணமி நாளில் நிகழும் இந்த சந்திர கிரகணமானது கும்பராசி தொடங்கி பூரட்டாதி நட்சத்திரத்தில் முடிவடைவதால் சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி, புனர்பூசம், விசாகம் ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் பரிகாரம் செய்வது நல்லது என்கிறார்கள். குறிப்பாக இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் கிரகண காலத்தில் தோஷ பரிகார மந்திரத்தை ஜபிக்க வேண்டும் என்றும் சொல்கிறார்கள். சந்திர கிரகண தோஷ பரிகார மந்திரம். இந்திரோ அனலோ யமோ ரிக்ஷோ வருணோ வாயு ரேவச்சம் குபேர ஈசோக்னந்து இந்து உபரக உதவ்யாதம் மம. மீண்டும் ஒருமுறை மந்திரத்தை கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். இந்திரோ அனலோ யமோ ரிக்ஷோ வருணோ வாயு ரேவச்சம் குபேர ஈசோக்னந்து இந்து உபரக உதவ்யாத்தம் மம. மிகவும் சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை கிரகண நேரத்தில் சொல்லி அவரவர் நட்சத்திரங்களை எண்ணி வழிபட்ட பின்னர் மறுநாள் காலை கோயிலுக்குச் சென்று வழிபட வேண்டும் என்று சொல்கிறார்கள். கிரகண காலத்தில் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது? கிரகண காலத்தில் தியானம், மந்திர உச்சாடனம், தவம் செய்வது மிகவும் விசேஷ பயனளிக்கும் என்று சொல்கிறார்கள். கிரகண நேரத்தில் ஒரு முறை ஒரு மந்திரத்தை சொன்னால் அது ஆயிரம் முறை சொன்ன பலனை தரும் என்பதால் மந்திரங்களை சித்தி செய்ய நினைப்பவர்கள் மானச வழிபாடு செய்யலாம் என்கிறார்கள். கிரகண காலத்தில் யாகசாலை அமைத்து ஹோமங்கள் செய்யலாம். விஷ்ணு சகஸ்ரநாமம், லலிதா சகஸ்ரநாமம், சைவ வைணவ புராணங்கள் போன்றவற்றை பாடுவதும் கேட்பதும் மிகவும் விசேஷ பலன் தரும். கிரகணம் முடியும் போது தர்ப்பணம் செய்தால் தீராத தோஷங்களும் தீரும் என்பது நம்பிக்கை. கிரகண நேரத்தில் அவசர காலங்களை தவிர்த்து மற்ற நேரங்கள் கர்ப்பிணிகள் வீட்டிற்குள் இருக்க வேண்டும். அசைவ உணவுகள் மற்றும் ஜீரணத்திற்கு கடினமாக இருக்கும் உணவுப் பொருட்களை தவிர்ப்பது நலம் என்றும் கூறுகிறார்கள். அதேபோல கிரகண கதிர்கள் உணவுப் பொருட்களை தாக்காமல் இருக்க உணவுப் பொருட்களில் தர்ப்பையை போட்டு வைப்பது நல்லது என்று சாஸ்திரம் சொல்கிறது. சந்திர கிரகணம் முடிந்த பின்னர் வீட்டில் விளக்கேற்றி வழிபட்டுவிட்டு அருகில் இருக்கும் கோயில்களுக்கு சென்று அர்ச்சனை செய்து வழிபடுவது மிகவும் சிறப்பான பலனை கொடுக்கும் என்கிறார்கள். இந்த தகவல்கள் அனைத்தும் பஞ்சாங்க குறிப்புகளிலிருந்தே கொடுக்கப்பட்டுள்ளது. சந்திர கிரகணம் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து.